அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஜூலை மாத பிறப்பு, ஜூலை மாதம் 1ஆம் தேதி. எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லபடியாக அமையிறதுக்கு வாழ்த்துக்கள். ஆனி மாதம் ஆடி மாதம் கலந்த ஒரு மாதம் இது. இப்போது இந்த காலத்தில் சூரியன் பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ சில கிரகங்களோட பெயர்ச்சி இருக்குது. இப்போ இந்த பஞ்சாங்கத்தை பார்த்தோன்னா இன்றைக்கி 1/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா தசமி திதி பகல் 10:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் காலையில் 6:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் 5:27 வரைக்கும் பரணி இருக்குது. அதுக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா காலையில் 5:27 வரைக்கும் சித்த யோகம், அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 5:46க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3:30 வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும் இருக்குது. மாலை 3:15லேருந்து 4:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரைக்கும் இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காலையில் 6:30 மணிக்குள்ளே திருமணம் செய்யலாம், புதுமனை போகிறது, படிக்கிறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு, பதவி ஏற்க, தானியம் வாங்கிறதுக்கு, வண்டி நகை மாடு வாங்கிறதுக்கு, வெளிநாடு செல்கிறதுக்கு, தாலி செய்கிறதுக்கு, பிள்ளை வரம் வேண்டி செய்யக்கூடிய சடங்கு செய்கிறதுக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சாங்கியம் செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நோயாளிகளும் மருந்துண்ண உகந்த நாளாக இருக்குது. இப்போ தசமி திதியில் பார்த்திங்கன்னா உடல் நலம் தரக்கூடிய செயல்கள், அதாவது நல்ல ஆரோக்கியமான செயல்கள், திருமணம், காது குத்து, சடங்கு சுற்றுறது, அதே மாதிரி பயணம், புதுமனை புகுதல், தண்ணீர் தொடர்பானவை, அதே மாதிரி மேலதிகாரிகளை சந்திக்கிறது, வீடு தொடர்பான நல்லவற்றை செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு திட்டம், ரிஷப ராசிக்கு வழிபாடு, மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு ஆர்வம், சிம்ம ராசிக்கு நிம்மதி, கன்னி ராசிக்கு மரியாதை, துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு விரோதம், கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கும் வரவு.
ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் சமமான ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேலையில் வேலை செய்கிறவங்க ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் ஏற்படுறதுக்கும் குடும்பத்தில் உள்ளவங்க கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. உறவினர்கள் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். மனசுக்கு அது சந்தோஷத்தை தரும். இன்றைக்கி வந்து உங்களோட கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத அழுத்தங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நாள் நல்லபடியாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக வேலை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஈஸியாக எல்லாமே முடியாது. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக்காதீங்க. அது தப்பான உறவு முறைக்கு போகும். கோபம், ஆத்திரம் அந்த மாதிரி இல்லாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெரிய முதலீடு செய்கிறதுக்கான முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சலும் மன அழுத்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. ஆக்சுவலாக இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா ரெண்டு நல்ல பலனும் கெடு பலனும் கலந்த நாளாக தான் இருக்குது. நாளை பொறுமையாக பார்த்து கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறத இன்றைக்கி தவிர்க்கிறது சாதகமான பலனை தரும். சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பாதிப்பு, பெரிய கவலைலாம் பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் சந்தோஷம் வரும். கூட்டாளிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் ஆற்றலாகவும் வைத்துக்கொள்வது அவசியமாக இருக்குது. சில அசௌகரியங்கள் இருக்கிறதுனால இன்றைக்கி திருப்தி கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் உங்களோட காரியங்கள்லேயும் செயல்கள்லேயும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட கவனக்குறைவால் சிறப்பான வாய்ப்பை இழக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் திறமையாக பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்கும். அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் தனக்கூட சரியான முறையில் அணுகி உங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்துக்கு மனசில் இருக்க சோர்வும் அதை வந்து மனசில் இருக்க அமைதி இல்லாத நிலைக்கும் அதை மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மனசு விட்டு பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இல்லை. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் மருத்துவத்திலையும் பண விஷயத்துலையும் உறவுகளுக்குள்ளேயும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்ல ஒரு பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாள், நல்ல ஒரு சீராக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட நாளில் இன்றைக்கி நீங்கள் நினைக்கிறத நிறைவேற்றிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். நீங்கள் வந்து சுப செய்திகள் கிடைச்சி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வருமானம் பெருகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுற மாதிரி இருக்கும். உங்களோட நல்ல கவனத்தை இருக்கிற மாதிரி இருக்குது உங்களோட வேலை. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் நல்ல ஒரு பாராட்டையும் பேரையும் பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் துணை கூட உங்களோட எண்ணங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கான பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் மனசில் தைரியம் சந்தோஷம் ரெண்டும் கலந்துருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இது ஒரு சீரான நாளாக இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களில் நீங்கள் நினச்ச மாதிரி சிந்தித்து செயல்பட்டு முடிச்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் எல்லா வகையிலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உறவினர்கள் வந்து வீட்டுக்கு வரதுனால சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆலோசனையினால் உங்களோட பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்தை பற்றி கனவு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்களோட முக்கிய வாழ்க்கையோட முக்கிய நோக்கங்களை கொண்டு அதுக்கு உண்டான வகையில் வழி செய்கிறதுக்கு முற்படுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த சூழ்நிலை. அதே மாதிரி ஆதாயமும் காத்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு. அதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது உங்களுக்கு வேலையில் சந்தோஷத்தையும் நல்ல ஒரு ஈடுபாட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புரிதல் நல்லாயிருக்கும். துணக்கூட இன்றைக்கி உட்கார்ந்து பேசி உங்களோட எண்ணங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்துக்கிட்டு சாதகமான அதே மாதிரி சமநிலை நிலையான அணுகுமுறை மூலிமா ரெண்டு பேருமே இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள்கிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக வர பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற வலிமையும் மனசில் இருக்கிற திடமும் போதும். ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு பொன்னான நாளாக இருக்குது. இனிமையான நாளை கொண்டு போகிறதுக்கு அதோட சாதகமான பலன்களை அடையிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து எந்த வேலையிலையும் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் எதிரிகள் கொஞ்சம் தொல்லைகள் தர மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு குறையிறதுக்கும் ஆன்மீகம் மற்றும் தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு மூலிமா இன்றைக்கி நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்குள்ளேயே நீங்களே மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தேவையான விஷயங்களை செய்யும் போது விழிப்போடு தைரியமாக செய்வீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த நாளை சரியாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணிகளை கையாளுறத கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் சின்ன சின்ன தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க சின்ன குழப்பமும் பதட்டம் காரணமாக துணக்கூட தேவையில்லாத விவாதங்களோ தவறான புரிதலும் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட நிகழ்வுகளை தவிர்த்து அதே மாதிரி உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வண்டி செலவாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது தொலைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனால் கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற குழப்பமும் பதட்டமும் தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தியானம் செஞ்சிங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். ஆக மொத்தம் சிம்மராசிக்கு இன்றைக்கி பண விஷயத்துலேயும் உறவுகள் விஷயத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புது முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாகும். இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற மன அழுத்தம் காரணமாக சில சௌகரியங்களை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்த, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேட்கறது நல்லது, சினிமா பார்க்கறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இருக்கிற வேலைக்கேற்ப உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அவங்கள அணுகி இன்றைக்கி உங்களோட சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை பேசுகிற விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். மனசில் அமைதி இல்லாமல் இருக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக துணை வச்சுக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு அதிர்ஷ்டமோ எதிர்பாராத பணமோ கிடையாது. இருக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே ரிலாக்ஸாக வச்சுருக்கிறது சாதகமான பலன் தரும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு கவலை தரக்கூடிய நாளாக இருக்குது. கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் உங்களோட பொறுமையை இழக்காமல் அமைதியாகவும் நிதானமாகவும் திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்ய வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய அன்றாட வேலைகளையும் அதிர்ஷ்டவசமாக சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட முகத்தில் வந்து உற்சாகமும் சந்தோஷமும் தாண்டவம் ஆடும். அது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இருக்கிற இடத்துல நல்ல ஒரு செல்வாக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை சூழ்நிலை உருவாகும். தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டுதல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையான வேலைக்கு பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை தவறம் விடாமல் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உண்மையாக நடந்துக்கிற நாளாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்நுண்ணியமும் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை துணைக்கூட வெளியில் போயிட்டு வர்றது இன்னும் அதிகமாக சந்தோஷத்தை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி அதிகமான அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி உங்களோட மகிழ்ச்சி ஆரோக்கியத்தை நல்ல ஒரு மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக அதிக அளவில் சாதகமான பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் கிடைக்கிற வேலை வாய்ப்புகள் மற்றும் உறவுக்குள்ளே நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு, பணத்தை சேமிக்கிறதுக்கு, ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சிறப்பாக இருக்குது. பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். இந்த நாள் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கைகூடுற நாளாக இருக்கும். திருமண விஷயமாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரும். உங்களோட வளர்ச்சி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக இருக்கிறதுனால நீங்கள் சந்திக்கிற தடைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எல்லாமே சாதகமான பலனாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்களே நல்ல ஒரு மும்முரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இந்த இதனால் உங்களோட வேலைகளை விரைந்து முடிக்கிறதுக்கும் சரியான அளவில் முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நல்ல ஒரு பாராட்டையும் ஆதரவையும் பெற்றுத்தரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது நல்ல உறவை பராமரிக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி சந்தோஷமான தருணங்களை இன்றைக்கி அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நிறையவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட வங்கி இருப்பை நல்லா பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியமும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள்கிட்ட இன்றைக்கி ஆரோக்கியமும் ஆற்றலும் நிறைஞ்சிருக்கிற நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக, ஒரு சாதகமான நாளாக இருக்குது. இந்த நாளை உங்களோட சில முக்கியமான விஷயத்துக்காக, குறிப்பாக பணம், உறவு, மற்றபடி வேலையிலையும் நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதிர்காலத்தை நோக்கி இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சின்னதாக ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் கூட வேலை செய்கிறவங்களையும் வேலையாட்களையும் அனுசரித்து போனீங்கன்னா வியாபாரத்துலேயும் வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் முன்னேற்றம் தரும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகளை, நிகழ்வுகளை ஈஸியாக எடுத்துக்கிட்டு போக வேண்டிய நாளாக தான் இருக்கும். அப்படி இருந்தீங்கன்னா சாதகமான பலன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து புதுசாக சில பேர் கூட பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களை ஏற்படுத்திக்கவும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மும்முரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சாமர்த்தியமாக அதை கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் விவாதங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம் குறைவு, ஆனால் வரவு இருக்கும், கம்மியாக இருக்கும். அதனால் திட்டமிட்டு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். தூக்கம் இல்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி சில நல்லதுகளும் சில பிரச்சனைகளும் பார்க்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தது ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் கூட வீண் கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத இடம் மாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். நண்பர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகளும் உங்கள் மனசுக்கு நிம்மதியை தர மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி தேவையில்லாத கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் உங்களை நீங்களே வச்சிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிறது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு குறித்த நேரத்தில் செஞ்சு முடிக்கிறது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் வெளியில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள் காரணமாக உங்கள் துணை கூட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பேசுகிறத கொஞ்சம் தவிர்க்கிறதும் இல்லைன்னா பேசும்போதை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது சாதகமான பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதிக அளவில் காசு இல்லை. அதே மாதிரி செலவுகளும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தர மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெருசாக எந்த ஒரு அலட்டிக்காமல் வருத்தப்படுத்திக்காமல் கொண்டு போகிறது நல்லது. பாசிட்டிவாக உங்களோட நாளை கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மனசை ஆறுதலாக அனுகூலமாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு கடினமான காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் மாதிரி வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பயணங்கள் மூலிமா சில நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். பயன்படுத்திக்கவும் முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மும்முரமாக உங்களோட வேலையில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை விஷயமாக பயணமும் அதே மாதிரி பயணம் மூலியமாக நல்ல ஒரு அனுகூல பலன்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கூட துணை கூட இன்றைக்கி உங்களோட கருத்துக்களையும் உங்களோட எண்ணங்களையும் பகிர்ந்துக்கிட்டு சிறப்பான நாளாக தான் இருக்குது. பேசி உங்களோட சில முன்னேற்றங்களுக்கான உதவிகளை பெற முடியும். நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்கள் பற்றி இன்றைக்கி விவாதிக்கிறதுக்கு நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கும் வரதுக்கு, இருந்தாலும் பண வரவு நல்லாவே இருக்கும். வெளிநாட்டில் இருந்த நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பணம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். கொஞ்சம் வர பணத்தை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதை தக்க வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை குடிக்கிற பானங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி கும்பராசிக்கு ஒரு அமோகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சாதகமாக பயன்படுத்திக்கங்க. கிடைக்கிற வாய்ப்புகளையும் கிடைக்கிற பணத்தையும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் பசங்களால் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி தொழிலில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முடிவில் கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட உணர்வுகளை கோப, ஆத்திரம், அதே மாதிரி அவசரம் அதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே கேஷுவலாக கொண்டு போகிறது சாதகமான பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யணும், இல்லைன்னா சொன்ன நேரத்துக்கு முடிக்கணும்னா சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கிற மன அழுத்தம் காரணமாக துணைக்கூட அதை காட்டுற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட துணைக்கூட இன்றைக்கி பேசி பழகிறது சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு குறைஞ்ச அளவே பணம் வரும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளையும் கட்டுப்படுத்துறீங்கன்னா வர பணத்தில் நாளை சமாளிக்கவும் சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டஃப்பான நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் உங்களோட பொறுமை நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. நீங்கள் இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். நாளை வந்து எப்படி சூழ்நிலைக்கேற்ப பயன்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட பலன், அதாவது சனி வக்கிர பலன் யாருமே பார்க்கல போல இருக்குது. முடிஞ்சால் அதை பாருங்கள், பார்த்துட்டு பலன் அடைங்க. இதுக்கு மேலேயும் நல்ல ஒரு விதவிதமான பதிவுகள் போடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.